வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இன்று எழுத்தாளர் சதத் ஹசன் மண்ட்டோ அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை. கதைக்குள் செல்வதற்கு முன் அவரை பற்றிய சில வரிகள். எழுதுங்கள் என் கல்லறையில் இங்கே கிடக்கிறான் சதத் ஹாசன் மண்ட்டோ. அவனோடு சேர்ந்து சிறுகதை கலையின் அத்தனை மர்மங்களும் கலைத்திறன்களும் புதைக்கப்பட்டு விட்டன. டன் கணக்கிலான மண்ணுக்கடியில் கிடக்கும் அவன் கடவுளை விட மிகச்சிறந்த சிறுகதை எழுத்தாளர் அவன்தானே என்று வியந்து கொண்டிருக்கிறான். இந்த வாசகத்தை இறப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன் கூறிவிட்டு இன்று அந்த மாபெரும் உன்னத எழுத்தாளன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். அவன் எழுத்துக்கள் இன்றும் பாதிக்கப்பட்டு சமூகத்தால் வெறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட சாமானிய மனிதர்களுக்கு நியாயம் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. இடதுசாரியாகவும் சோசலிஸ்டாகவும் முற்போக்குவாதியாகவும் இருந்த மண்ட்டோ எழுதிய முதல் கதை தமாஷா என்ற ஜாலியன் வாலாபாக் பற்றிய கதை. சினிமாவிற்கு எழுதிய முதல் கதை தோல்வி. ஆனாலும் தொடர்ந்து சினிமாவிற்கு கதை எழுதினார், பத்திரிகைகளில் எழுதினார். 1940இல் முதல் தொகுப்பும், 1942இல் இரண்டாவது தொகுப்பும், 1943இல் மூன்றாம் தொகுப்பும் வந்த பிறகு வாழ்நாளில் இரும் பெரும் இழப்புகளை சந்தித்தார். தன்னுடைய அம்மாவையும் மூத்த மகனையும் இழந்த பின் அந்த வலியை வாழ்நாள் முழுவதும் தூக்கி சுமந்தபடியே வாழ்ந்தார். நாடு கொந்தளித்து கொண்டிருந்த காலம் மண்ட்டோ மனைவி குழந்தைகளுடன் பாகிஸ்தானுக்கு போய்விட்டார். 1948ஆம் ஆண்டிலிருந்து 1955ஆம் ஆண்டு வரை மிக தீவிரமான எழுத்தாளராக இயங்கினார். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு கதை என்ற வீதத்தில் எழுதி தள்ளியிருக்கிறார். ஒரே கதையை வேறு வேறு மாதிரி எழுதியிருக்கிறார். ஒரே கதையின் முடிவுகளை மாற்றி மாற்றி எழுதியிருக்கிறார். இப்படி புது புது யுக்திகளை தன்னுடைய கதைகளில் நுழைத்திருக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் இடையே இருந்த பகைமை தீவிரமாக இருந்த காலத்தில் மிகுந்த மன உளைச்சலுடன் மனதின் உணர்ச்சிகளை தாங்க முடியாமல் அதீத குடியுடன் அலைக்கழித்திருக்கிறார் மண்ட்டோ. குடி வெற்றி கொள்ள முடியாத சந்தர்ப்பங்களில் மனநல மருத்துவமனையில் உள்நோயாளியாக சிகிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார். உள்நோயாளியாக சிகிச்சை எடுத்திருக்கிறார். உணர்ச்சியின் உக்கிரத்தை அவர் எழுதுவதின் மூலமே சமாதானப்படுத்தி இருக்கிறார். அதற்கு குடி தேவைப்பட்டிருக்கிறது. அவருடைய கதைகளுக்காக நீதிமன்றம் ஏறியிருக்கிறார். ஒருமுறை தண்டிக்கப்பட்டும் இருக்கிறார். ஆனால் இந்திய பாகிஸ்தான் பிரிவினையில் நடந்த இருண்ட காலத்தின் கதைகளை மட்டுமே மண்ட்டோ பதிவு செய்திருக்கிறார். மண்டோவின் கதைகளுக்குள் நுட்பங்கள் நிறைந்திருக்கும். இருளை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த வெளிச்சத்தில் இந்த உலகம் பைத்தியகாரத்தனமாக தெரிந்தது. எல்லா கதைகளும் துல்லியமான விவரங்களை நேர்த்தியான கதை சொல்லலுடன் அழுத்தமான கதாபாத்திரங்களுடன் எழுதப்பட்டிருப்பது மண்டோவின் மேதமைக்கு சான்று. மீண்டும் மீண்டும் வாசிப்பதன் மூலமே புது சமூகம் தன்னுடைய மனப்பிறழ்வுகளை கண்டு உணர்ந்து சரி செய்து கொள்ள முடியும். முன்பெப்போதிலும் காட்டிலும் இப்போது மண்ட்டோ அதிகமாக தேவைப்படுகிறார் என்ற எழுத்தாளர் உதயசங்கர் அவர்கள் மண்டோவின் கதைகளை மொழிபெயர்த்த நிர்வாண குரல் என்ற நூலுக்காக எழுதிய இந்த முன்னுரையிலிருந்து அவருடைய கதைக்குள் செல்லலாம். திற. அந்த சிவப்பு நிற ரயில் அமிர்த்சரிலிருந்து மதியம் 2 மணிக்கு புறப்பட்டுச்சு.
அது முகல்புராவை அடைய ஏறக்குறைய 8 மணி நேரம் எடுத்துக்கிச்சு. அதன் வழியே நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க, நிறைய பேர் மோசமாக காயமடைஞ்சாங்க, சிலர் திக்கற்று கூட போனாங்க அப்படின்னு சொல்லலாம். காலை சுமார் ஒரு 11 மணிக்கு குளிர்ச்சியான மைதானத்தில் இருந்த முகாமில் சிராஜுதீன் தன்னோட கண்களை திறந்து பார்த்தப்ப ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு திரண்டு எழுந்து நின்னாங்க. ஒரு கடல் மாதிரி இருந்துச்சு. முடிவில்லா மனிதர்கள் கூட்டத்தை அந்த இடத்துல பார்த்தாரு. சிந்திப்பதற்கும் புரிஞ்சு கொள்வதற்குமான அவரோட திறன் இந்த மக்கள் வெள்ளத்தை பார்த்தவுடன் மேலும் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டுருச்சு. அவர் சாம்பல் நிற வானத்தை நீண்ட நேரம் வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தார். முகாமெல்லாம் பெரும் சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருந்துச்சு. ஆனால் வயசான சிராஜுதீன் காதுகளில் அந்த சத்தங்கள் எதையும் உள்வாங்கிக் கொள்ள முடியல. செவிடானது மாதிரி ஒதுக்கி தள்ளுச்சு. யாராவது அவரை பார்த்தா அவர் ஏதோ மண்டைய பிளக்கிற கவலையில மூழ்கி இருக்கிற மாதிரி நினைச்சு கொள்ளக்கூடும். அந்த மாதிரி தான் அவருடைய முகம் இருந்துச்சு. ஆனால் அது அப்படி இல்லை. அவர் தன்னோட உணர்வுகளை இழந்த நிலையில தான் இருந்தார் அப்படின்னு சொல்லணும். அவரோட சிந்தனை மரத்து போய் கிடந்துச்சு. அவரோட மொத்த இருப்பும் சூன்யத்தில் இருந்துச்சு. எந்த காரணமும் இல்லாமல் சாம்பல் நிற வானத்தை வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்த சிராஜுதீனோட கண்கள் திடீர்னு சூரியனில் நிலைச்சு நின்றுச்சு. அதோட பிரகாசமான ஒளிக்கீற்ற அவரோட இருப்பின் ஒவ்வொரு தசையிலும் ஊடுருவ அவர் விழிச்சுக்கிட்டது மாதிரி உணர்ந்தார். அவரோட மூளைக்குள்ள நிறைய காட்சிகள் ஒன்று பின்னாடி ஒன்று நகர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு. சூறையாடப்படுறது, தீ வைக்கிறது, குடிபெயர்றது, ரயில் நிறுத்தம், தோட்டாக்கள், நைட்டு, ஷகீனா. சிராஜுதீன் உடனடியாக எழுந்து ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி கடல் போல சூழ்ந்திருந்த மக்கள் கூட்டத்தில் ஊடுருவி துளாவ ஆரம்பிச்சாரு. முழுமையாக 3 மணி நேரம் முகாம் முழுக்க ஷகீனா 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 அப்படின்னு கூவிக்கிட்டே போனார். ஆனால் அவரால் இளம் பெண்ணான அவரின் ஒரே மகளான ஷகீனாவை கண்டுபிடிக்க முடியல. ஷகீனாவோட சுவட்டை கூட பார்க்க முடியல. எங்கே பார்த்தாலும் படு மோசமான குழப்பங்கள் தான் அந்த நேரத்தில் நிலவிட்டு இருந்தது. யாரோ தன்னுடைய குழந்தையை தேடிக்கிட்டு இருந்தாரு, யாரோ தன்னுடைய தாயை, யாரோ தன்னுடைய மனைவியை, எவரோ தன்னுடைய மகளை. முழுவதுமாக அசதியுற்ற சிராஜுதீன் ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டார். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவரோட நினைவுகள் பெரும் அழுத்தத்திற்கு உள்ளாச்சு. எங்கே எப்படி ஷகீனா என்னை விட்டு பிரிஞ்சு போனா அப்படின்னு சிந்திக்க தொடங்கினாரு. ஆனால் அவரோட சிந்தனையில ஷகீனா தாயோட இறந்த உடலுக்கு பக்கத்துல நின்னது தான் ஞாபகத்துக்கு இருந்துச்சு. குடல் தனியே கிடந்த அந்த உயிரற்ற உடலுக்கு பக்கத்துல இருந்து நினைவுகள் நகர மறுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஷகீனாவோட தாய் இறந்து விட்டா.
சிராஜுதீனோட கண்களுக்கு முன்பாகவே அவள் அந்த தன் கடைசி மூச்சை விட்டான். ஆனால் ஷகீனா எங்க? ஷகீனாவை பற்றி இறந்துக்கிட்டு இருந்த அவளோட தாய் கடைசியாக சொன்னது இதுதான், என்னை விட்டுடுங்க, ஷகீனாவை அழைச்சிக்கிட்டு வேகமாக எங்காச்சும் ஓடி போயிடுங்க. ஷகீனா அவரோட தான் இருந்தா. பெருங்காலோட 2 பேரும் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ஷகீனாவோட துப்பட்டா கீழே விழுந்துச்சு. அவர் அதை நின்று எடுத்து கொடுக்கறதுக்காக குனிஞ்சார். ஆனால் ஷகீனா கத்துனா, அப்பாஜி விட்டு தள்ளுங்க, அப்பாஜி விட்டு தள்ளுங்க அப்படின்னு. அவர் அணிஞ்சிருந்த கோட்டில் உப்பி கிடந்த பகுதியை பார்த்தாரு. அதுக்குள்ளே கையை விட்டு ஒரு துணியை வெளியில் எடுத்தார். அது ஷகீனாவோட துப்பட்டா. ஆனால் ஷகீனா எங்க? சிராஜுதீன் அசதியா உணர்ந்தார். மூளையை இன்னும் வருத்த பார்த்தாரு, ஷகீனாவை எந்த இடத்துல விட்டோம் அப்படின்னு. ஆனால் அவரால் ஒரு முடிவுக்கு வரவே முடியல. ரயில் நிலையத்திற்கு அவரோட ஷகீனாவை அழைச்சிட்டு வந்தாரா? அவ ரயில் ஏறினாளா? ரயில் வழியில நின்று கலவரக்காரங்க உள்ள நுழைஞ்சப்போ அவர் மயங்கி விழுந்து ஷகீனாவை அபகரிச்சு செல்ற சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரா? இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. சிராஜுதீன் மண்டைக்குள்ள கேள்வி மட்டும்தான் இருந்துச்சு, எந்த பதிலுமே இல்லை. அவருக்கு அனுதாபம் தேவைப்பட்டது. சுற்றி இருந்தவங்க எல்லாருமே அவருக்காக அனுதாபப்படணும்னு நினைச்சாரு. சிராஜுதீனுக்கு அழணும் போல இருக்குது, சத்தம் போட்டு அழணும் போல இருந்தது. ஆனால் அவரோட கண்கள் அவருக்கு உதவ மறுத்துச்சு. அவரோட கண்கள் எப்படி வத்தி போச்சு அப்படின்னு கடவுளுக்கு தான் தெரியும். 6 நாள் கழிஞ்சுது. அவர் கொஞ்சம் நிலையான தன்மையை அடைஞ்ச உடனேயும் அவருக்கு உதவ தயாராக இருந்த சிலரை சந்திச்சார். அவங்க மொத்தம் 8 பேர். அவங்க கிட்ட ஒரு லாரியும் சில துப்பாக்கிகளும் இருந்துச்சு. சிராஜுதீன் அவங்கள வாழ்த்திட்டு ஷகினா எப்படி இருப்பா அப்படின்னு விளக்கி சொன்னார். அவ நல்ல நிறத்துல ரொம்ப அழகா இருப்பா. அவளோட அம்மாவை மாதிரி அவ, என்ன போல இல்லை. அவளுக்கு ஒரு 17 வயசு தான் இருக்கும். அவளுக்கு பெரிய பெரிய கண்களும் கருத்த முடியும் இருக்கும். வலது கன்னத்துல அவளுக்கு பெரிய மச்சம் இருந்துச்சு. அவ என்னோட ஒரே மக, தயவு செஞ்சு அவளை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க, கடவுள் உங்களை கண்டிப்பா காப்பாத்துவார் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாரு. அந்த 8 பேரும் வயதான சிராஜுதீனோட பெரும் உணர்ச்சி பெருக்கோடு அவர் கூறியதை கேட்டுக்கிட்டே இருந்துட்டு, நிச்சயமா ஓரிரு நாட்கள்ல உங்ககிட்ட வந்து சேருவா அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. இந்த 8 பேரும் எங்கெங்கேயோ தேடினாங்க. உயிரை பணயமா வச்சு அவங்க அம்ரித்சர் போய் சேர்ந்தாங்க. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் இப்படி பல பேரை பாதுகாப்பான இடத்துக்கு அவங்க கொண்டு வந்து சேர்த்தாங்க. 10 நாட்கள் கடந்து போயிருக்கும். ஆனாலும் அவர்களால் ஷகினாவை கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு நாள் அவங்க லாரியில அம்ரித்சரை நோக்கி போயிட்டு இருந்தாங்க மீட்பு பணிக்காக. சிகார்த்தாக்கு பக்கத்துல ஒரு பெண் தெருவோரமா போய்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. லாரியனோட சத்தம் கேட்டு மிரண்டு போன அந்த பெண் ஓடத் தொடங்கினா.
அந்த லாரியிலிருந்த 8 பேரும் லாரியை நிறுத்த சொல்கிறாங்க. அந்த பெண் பின்னால் இறங்கி ஓடுறாங்க. அவள் வயக்காட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது பிடிச்சிடுறாங்க. அவள் ரொம்ப அழகாக இருந்தா. அவளோட வலது கன்னத்தில் பெரிய மச்சம் ஒன்று இருந்துச்சு. அங்கிருந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தன் அவகிட்ட, பயப்படாதே, உன் பேரு சகீனா தானே அப்படின்னு கேட்குறான். அந்த பெண் வெளிரி போனான். அவள் பதில் எதுவுமே சொல்ல. அவள் பாதுகாப்பாக இருக்கிறா அப்படின்னு அங்கிருந்தவங்க நம்பிக்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அச்சம் கொஞ்சம் குறைஞ்சுது. தான் சிராஜுதீனோட மகள் ஷகீனா தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். அந்த 8 பேரும் ஷகீனாவை சந்தோஷப்படுத்த பல வழிகளில் முயற்சி பண்ணாங்க. சாப்பிட்றதுக்கு உணவு கொடுத்தாங்க, குடிக்கிறதுக்கு பால் கொடுத்தாங்க. பிறகு அவளை லாரியில் ஏற்றிக்கிட்டாங்க. அவள் தன்கிட்ட துப்பட்டா இல்லாததால் திரும்ப திரும்ப தன்னுடைய மார்புகளை அவளுடைய கைகளால் மறைச்சு கொள்ள முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா. ஒருத்தன் தன்னுடைய கோட்டை அவளுக்கு கொடுக்க முன் வந்தான். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சிராஜுதீனுக்கு ஷகீனாவை பற்றி எந்த செய்தியுமே கிடைக்கல. அவர் நாள் முழுக்க பல முகாம்களுக்கும் அலுவலகங்களுக்கும் மாற்றி மாற்றி அலைஞ்சிக்கிட்டே இருந்தார். எங்கும் அவரோட மகள் பற்றிய செய்தி கிடைக்கல அப்படின்னதையும் அவள் உயிரோட தான் இருப்பாளா அப்படின்னு அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஷகினா உயிரோடு இருந்தால் நிச்சயமாக ஓரிரு நாட்களில் கண்டுபிடிச்சுவன் நம்பிக்கை கொடுத்தாங்களே அந்த 8 பேரும், அவங்க சொன்ன அந்த விஷயம் வெற்றி அடையணும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாரு. ஒரு நாள் சிராஜுதீன் அந்த 8 பேரையும் முகாமில் பார்க்குறாரு. அவங்க கிட்ட ஓடி போகிறாரு. அவங்க எல்லாரும் லாரியில் அமர்ந்திருந்தாங்க. சிராஜுதீன் அவங்கள நோக்கி இன்னும் வேகமாக ஓடுறார். லாரி கிளம்ப போன அந்த சமயத்தில், குழந்தைகளா, என் மகளை பற்றி ஏதாவது செய்தி கிடைச்சதா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் ஒத்த குரல்ல வருவா வருவா அப்படின்னு சொன்னாங்க. லாரி நகர தொடங்குச்சு. சிராஜுதீன் மறுபடியும் வாலிபர்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்றாரு. ஒரு மாலை நேரத்தில் சிராஜுதீன் உட்கார்ந்து இருந்ததுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு குழப்பம் நடந்துச்சு. 4 பேர் எதையோ தூக்கிட்டு வந்தாங்க. விசாரிச்சதுல ரயில் தண்டவாளத்துக்கு பக்கத்தில் ஒரு இளம் பெண் மயங்கி கிடந்ததாகவும் அவளை தூக்கிட்டு வந்ததாகவும் தெரிஞ்சுது. சிராஜுதீன் அவங்கள பின்தொடர்ந்து போனார். தூக்கி வந்தவங்க அந்த பெண்ணை மருத்துவமனை அதிகாரிகள்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் மருத்துவமனைக்கு வெளியிலிருந்து ஒரு மரக்கம்பில் சாஞ்சு உட்காந்துக்கிட்டு இருந்தார் சிராஜுதீன். சிந்திச்சுக்கிட்டே இருந்தார், உள்ளே போகலாமா கேட்கலாமா அப்படின்னு. அதுக்கப்புறம் மருத்துவமனைக்குள்ளே தானாக நடக்க தொடங்கினார். அந்த அறையில் யாருமே இல்லை. ஸ்ட்ரெச்சர் மட்டுமே கிடந்துச்சு. அதில் ஒரு உயிரற்ற உடல் கிடந்தது. சின்ன அடியை எடுத்து வச்சு சிராஜுதீன் அதை நோக்கி நடந்தார். திடீர்னு அறையில் வெளிச்சம் பாஞ்சுது. சிராஜுதீன் அந்த உயிரற்ற உடல்ல சாம்பல் நிறத்திற்கு மாறி இருந்த முகத்துல பிரகாசமான மச்சத்தை பார்க்குறார்.
அவர் வீறிட்டு கத்துறாரு, ஷகினா அப்படின்னு. விளக்க போட்ட டாக்டர் சிராஜுதீனை பார்த்து, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. சிராஜுதீனால் இதை மட்டும்தான் சொல்ல முடிஞ்சுது. ஐயோ ஐயோ, நான் தான் அவளை பெத்தவ அப்படின்னு. டாக்டர் ஸ்ட்ரெச்சரில் கிடந்த அந்த உடலை பார்த்து அதோட நாடி துடிப்பை பரிசோதனை செய்கிறாரு. பிறகு சிராஜுதீன் கிட்ட ஜன்னலை காண்பிச்சு திற அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்ட்ரெச்சரில் இருந்த உடல் சில அசைவுகளை காட்டுச்சு. செயலற்று கிடந்த அதோட கைகள் இடுப்பில் கட்டியிருந்த நாடாவை அவிழ்த்துச்சு. அதுக்கப்புறம் சல்வாரை கீழே இறக்கி விட்டுச்சு. உயிரோட இருக்கிறான், என் மக உயிரோட இருக்கிறான் அப்படின்னு சிராஜுதீன் சந்தோஷத்தில் கத்தினார். அவளையே பார்த்து நின்றுக்கிட்டு இருந்த டாக்டருக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வேர்த்து கொட்டுச்சு. இதோட கதை முடிஞ்சுது. இந்த கதையை வாசித்து முடித்ததும் பெரும் குரல் எடுத்தெல்லாம் ஒன்றும் அழணும்னு தோணலை. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் மனசுக்குள்ளே அழுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. திற அப்படிங்கிற அந்த வார்த்தை இறந்து கிடந்த முடியல. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எப்படியான ஒரு படைப்பை மண்ட்டோ கொடுத்துருக்காரு. மண்டோவின் கதைகளை வாசிப்பதன் மூலமாக மட்டுமே மண்டோவிற்கு ஒரு மிகச்சிறந்த அஞ்சலியை செலுத்த முடியும்னு நான் நினைக்கிறேன். திரும்பவும் அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி.